பதினஞ்சாயிரம் ரூபாயில இருந்து கூட நம்ம தேக்கு டோரு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இந்த மாதிரி கார்விங் பண்ணி ஃபினிஷ் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். இப்போ இது வந்து ஒரு நார்மலா ஒரு பேஸ் மாடல் மாதிரி. அந்த இன்னொரு செக்ஷன் இருக்கு, அங்க பாருங்க சிற்பிகள் இருப்பாங்கல்ல, நம்மகிட்ட வந்து மாதிரி நல்லா எக்ஸ்பீரியன்ஸான சிற்பிகள் இருக்காங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அவங்க கையில பட்டு வரும்போது அதோட தன்மையே மாறும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா அற்புதமா இருக்கும்.
ஓகே.
அந்த டிசைன்ஸ்லாம், இந்த பூ டிசைனு, அந்த மேல இருக்கக்கூடிய அந்த கார்விங்ஸ் எல்லாமே நல்லா நீட்டா பண்ணியிருப்பாங்க. இப்போ எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க, அதை பார்த்துட்டு வந்திருப்பாங்க. இங்க வந்து எல்லாமே இங்க இந்த மாதிரி நம்ம ஒரு டிஸ்பிளே வச்சிருக்கும் போது அவங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்குது.
ஓகே.
ஆமா, பசை யூஸ் பண்ணி இந்த ஏர் கம்ப்ரஸர் மூலமா டைட் பண்ணும்போது நல்லா பிடிச்சிக்கிறோம், நல்லா ஹெவி டைட் ஆயிடும்.
அதை எடுத்து இதில் வச்சிருவீங்க. ஓகே.
பழம் வந்து அந்த ஜாயிண்ட் ஒட்டுனதே தெரியாது.
இப்போ இது எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குதுன்னு செக் பண்ணலாமா? லைட்டாக கூட அசைல.
என் பொருளுக்கும் அடுத்த கடையில் இருக்க பொருளுக்கும் வித்தியாசம் கொஞ்சம் கூட இல்லாட்டினா நீங்கள் என்கிட்ட எடுக்க வேணாம், அங்கே கட்டுற பணத்தை நான் கட்டி தரேன்.
சென்னையில இருந்து நீங்க ஒரு ஆர்டர் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், உங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் நாங்க கிரியேட் பண்ணிடுவோம்.
ஓகே.
இப்போ ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். கிளப்பு பிளேனிங் போயிருச்சு, அடுத்து கார்பெண்டருக்கு போயிருச்சு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு போட்டோ அப்டேட் வந்துட்டே இருக்கும்.
ம் ம் ம். ஓகே. இப்போ நிலவுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வாங்குவாங்க இல்லைங்களா? அது என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஆமா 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 சார், மினிமம் பாத்தீங்கன்னா வந்து பெட்ரூம் நிலை இந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஆ ஆ.
பிளஸ் டோர், அந்த மெமரைன் டோர் அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க.
மெம்பரேன் டோர்ஸ் அதெல்லாம். ஆமாம்.
ஆமா, இது வந்து அந்த டோருக்கு தயாரிக்கிறதுக்கான ரா மெட்டீரியல் சார். சுத்தி உங்களுக்கு தேக்கு ஃப்ரேம் ஆறு இன்ச்சு ஃப்ரேம் கொடுத்துருவோம் சார். இப்போ இதுக்கு அச்சமார் சீட்டு, வாட்டர் ப்ரூஃப் அச்சமார் சீட்டு.
ம்.
இது வந்து ரெண்டு பக்கம் உங்களுக்கு ஒட்டி, இதுக்கு மேல நம்ம மைக்கா ஷீட் ஒட்டி உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
செட்டப்ல இருக்கு.
இந்த மாதிரி பண்ணணும்னா அதான் என்ன ரேஞ்சில் இருந்து?
ஆமா, ஒரு மினிமம் ஒரு ஐம்பத்தாயிரம் ரூபாயில இருந்து ஒரு ஸ்டார்ட் ஆகும் சார். சாமி பூஜைக்கு தேவையான சாமி சிலையும் பண்ணி கொடுக்கும் சார். ஆமா, அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி விநாயகர், லட்சுமி, அந்த மாதிரி உங்களுக்கு நீங்க என்ன கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்
ஓகே. ஓ, இந்த மாதிரிங்களா பண்ணி கொடுங்க. ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் குவாலிட்டியாக தான் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது எவ்வளோ நாள் வாரண்டின்னு ஒன்று கொடுக்குறீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம புதுசாக ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னாலே அதில் மெயின் வாசக்கால் கதவு அப்படின்றது மேக்ஸிமம் டீ கூட்டில் போடணும் அப்படின்னு தான் நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீ கூடு வந்து லைஃப் டைம் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு லுக் வைஸும் நல்லாயிருக்கும் அப்படின்ற காரணத்தால். ஆனால் நம்ம போடுற டீ கூடு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? இப்போ நம்ம அதை பார்க்குறதுக்காக தான் மதுரைக்கு வந்திருக்கோம். இங்கே சுரேஷ் டிம்பர்ஸ் அப்படின்றவங்க ஒரு பெரிய லெவலில் பெரிய ஃபேக்ட்ரி வச்சு மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதில் நிறைய டீ வெரைட்டிஸும் வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்சு மினிமம் ரேஞ்சில் வந்து மேக்ஸிமம் ரேஞ்ச் வரைக்குமே இருக்குது. அதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது, எப்படி செய்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே இதில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் மெயின் டோர், வாசக்கால், உண்டு மட்டும் தராமல் அவங்க டோராகவும் செஞ்சு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்னிச்சரும் கொடுக்குறாங்க. இதை பற்றின டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். சொல்லுங்கள் சார், இப்போ இங்கே என்னெல்லாம் இருக்குது?
சார். சார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேக்கில் நிறைய வெரைட்டி வச்சு பண்றது நம்ம மட்டும் தான் சார் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா Benin, Sudan, Colombia, Ghana, Costa Rica, Brazil, இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்கு. தேக்கிலே பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க, இங்கே பார்த்தீங்கன்னா வரிசையா இந்த பக்கம் இருக்கும், அந்த பக்கம் இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்ட்ரி சார், அந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி மரங்களோட தன்மை வந்து மாறுபடும்.
ஓகே
இப்போ இதெல்லாம் தேக்கு, எல்லாமே தேக்கு தான். தேக்குலேயே நிறைய வகைகள் இருக்கு.
ஓகே சரி, இப்போ இதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் வந்து மாறுமா முன்ன பின்ன?
அதான் சார் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா சார். ஏன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு குவாலிட்டி இருக்கு. இப்போ இந்த மரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து பெனின், இதோட தன்மை வந்து இப்போ கிரெயின்ஸ் நல்லா இருக்கும், கலர் நல்லா இருக்கும்.
ஆ
மரத்துல தேக்குல வந்து பாத்தீங்கன்னா ஆயில் கண்டென்ட் அந்த மாதிரி எண்ணெய் சத்துக்கள் அதிகமான மரம் இது.
ஓகே.
அதனால ஒவ்வொரு மரத்துக்கும் ரேட்டும் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸும் மாறும்.
ரேட்டு மாறும். இப்போ டீக்குலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியான இதில் கிடைக்கிறதுனா எந்த இது சொல்கிறீங்க?
ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போ டீக்கில் பார்த்தீங்கன்னா பனாமா, கோஸ்டாரிக்கா, கோட்டிமலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்குது சார்.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாகவும் இருக்கும், ரேட்டும் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி இருக்கும்.
ரீசனபிளாக இருக்கும். டீக்கு போடணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பட்ஜெட்டில் வேணும்னா அதை சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். இப்போ மெ மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த பெனின், அந்த சூடான் இந்த மாதிரி ஐட்டம் பார்த்தீங்கன்னா மெயின் வாசக்கால் இருக்குல்ல, வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் வைக்கக்கூடியதுக்கு வந்து அந்த மாதிரி நல்லா குவாலிட்டியாக நல்லா ப்ரைஸ் அதிகமாக பண்ணுவாங்க.
ஆமாம். ஓகே.
வீட்டுக்கு உள்ள அந்த உள்நிலை, அந்த ஹாலு, அந்த உள்ள மற்ற ஜன்னல் இந்த மாதிரி ஐட்டத்துக்கு பூரா அந்த பானாமா, கோஸ்டாரிக்கா அந்த மாதிரி இதில் பண்ணிக்கிடுவாங்க.
ஆமாம். உள்ள வெளியே தெரியும். ம். சரி, ஓகே. இப்போ வந்து டீக்குலேயே ஃபஸ்ட்டு குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி சொல்கிறாங்களே, அது இப்போ நீங்கள் சொல்கிறது.
இல்லை, அதை தான் சார், அதை வந்து நம்ம கமர்ஷியலாக பேசும்போது அந்த மாதிரி வேர்டை யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் டீட்டெயிலாக கேட்கறதுனால நான் அந்த மாதிரி குவாலிட்டியான மரத்தை வந்து அதை உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்கிறேன், அதுக்கு அடுத்து இருக்கிறத செகண்ட் சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ.
இப்போ நீங்கள் ரேட்டு கம்மி அப்படின்னு கேட்குறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
Okay okay okay. ஆ.
மற்றபடி ஒரு மரத்துலேயே குவாலிட்டிலாம் அப்படிலாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டினா அந்த ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ பெனின், அந்த சூடான் இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாகவும், அதுக்கு அடுத்து இருக்கிறதுலாம் செகண்ட் குவாலிட்டி அந்த மாதிரி வரும். மற்றபடி வேற ஒரு வித்தியாசம்லாம் இல்லை.
Okay sir. இப்போ வந்து பர்மா டீக்கு அப்படின்றது கிடைக்கிறதே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க சார்.
ஆமாம் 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 சார்.
அது
நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கு, பழைய ஸ்டாக் இருக்கு. இப்போ அதாவது இப்போ கட் பண்ணி வர்றதில்ல வர்றதில்ல ஆமாம் ஆமாம்.
புதுசாக வர்றதில்ல. ஆ ஆ. Okay okay.
மற்றபடி ஸ்டாக்கை வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்மகிட்டயும் ஸ்டாக் இருக்கு, அந்த ஸ்டாக்ல இருந்து நம்ம கொடுக்கலாம்.
சரிங்க.
பழைய ஸ்டாக் இருக்கு நம்மகிட்ட.
இப்போ வந்து இத்தனை மரம் இருக்குது இல்லைங்களா?
ஆ
இப்போ இதெல்லாம் எங்கேருந்து வருது?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம டைரெக்டாக தான் சார் இம்போர்ட் பண்ணுறோம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்களா அந்த அந்த நாட்டிலேருந்து டேரெக்டாகவே பண்ணிடுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், டைரெக்டாக இம்போர்ட் பண்ணுறோம். இம்போர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி ஹார்பர்லேருந்து நம்ம இங்கே கண்டெய்னரில் ஃபார்ட்டி ஃபீட் கண்டெய்னரில் நம்ம கொண்டு வந்துடுறோம் சார். கொண்டு வந்து உருட்டு மரமாக தேவைப்பட்டாலும் உருட்டு மரமாகவும் நம்ம கொடுக்குறோம், ரவுண்ட் லாக்காக.
ஓகே ஓகே. ம். ஓகே.
அது போக கட் பண்ணி சைஸஸாக வேணும்னாலும் நம்ம கொடுக்குறோம் சார்.
கொடுக்குறீங்க.
உங்கள் வீட்டுக்கு தேவையான மரங்கள் மரங்களை வந்து கட் பண்ணி நிலைக்கு தேவையான கதவு தேவையான பலகை மரம் அந்த மாதிரி நீங்கள் கேட்குற சைஸ் கொடுக்குறோம்.
ம்.
அது போக ஃபினிஷ்டு குட்ஸாகவும் நம்ம நில கதவு ஜன்னலாக ரெடி பண்ணி நாங்களே ஃபினிஷ் பண்ணியும் கொடுக்குறோம் சார். எல்லா விதமாகவும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. எல்லா ஆப்ஷனும் இருக்குது.
எல்லாமே இருக்கு இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மரம் நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆ
இப்போ இதில் வந்து இந்த பெயிண்ட் அடிச்சிருக்கு, அதை வச்சு என்ன மரம் அப்படின்றது தெரிஞ்சுக்குவாங்க இல்லைங்களா?
இது வந்து எங்களோட கிளாரிஃபிகேஷனுக்கா சார். இப்போ இது வந்து ஒரு லாட்டு.
ஓகே ஓகே.
இப்போ இந்த கண்டெய்னர் வந்து இப்போ சூடான் டீக்குன்னு வச்சுங்களேன்.
ஆ ஆ.
இப்போ அவங்க எங்களோட ஒரு கன்ப ஐடென்டிஃபைக்காக நாங்கள் வச்சிருக்கோம்.
ஓகே.
அது போக அந்த வெயிலில் ஒரு டிஃப்ரெண்ட்டுக்காக நாங்கள் வச்சிருக்கோம். வெயிலில் படும்போது அந்த கிராக் இந்த மாதிரி வரக்கூடாதுன்றதுக்காக அந்த பெயிண்ட் பண்ணி அந்த பசது போட்டு வச்சிருக்கோம்.
சரி.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே அந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியாக பிரித்து பிரித்து வச்சிருக்கனால ஒரு அடையாளத்துக்காக பயன்படுது.
ஓகே. இப்போ இதுக்கே உங்களுக்கு அடையாளம் தேவைப்படுது. இதை கட் பண்ணிட்டாக்கா நீங்கள் இதை தான் கொடுக்குறீங்கன்னு கஸ்டமருக்கு எப்படி தெரியும்?
ஆ ஆ இல்லை, இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சார், நாங்கள் வந்து எப்பயுமே கஸ்டமரை வந்து சேல்ஸ் கான்செப்ட்ல நாங்கள் பண்ணல, இதை வந்து நாங்கள் சர்வீஸ் கான்செப்ட்ல தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
கஸ்டமருக்கு நல்ல குவாலிட்டியான பொருளை நம்ம கொடுக்கணும் அப்படின்றதான் எங்களோட கான்செப்ட்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வர்றாருன்னா அவரை வந்து ஃபுல்லா ஒரு அப்சர்வேஷன் அவர் பண்ணணும். அவர் வந்து எங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு எங்களோட ஃபேக்ட்ரி நாங்கள் என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறோம், எங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம், எப்படியெல்லாம் நாங்கள் தயாரிக்கிறோம் அப்படின்றத அவரை வந்து அவருக்கு நாங்கள் தெரியப்படுத்திட்டு தான் நாங்கள் அவர்கிட்ட அடுத்த கட்ட பேச்சே பண்ணுவோம்.
ம், ம். ஓகே.
இப்போ இது வந்து என்ன மரம், இந்த மரத்தில் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம்.
பெனிஃபிட் இருக்கு. ஓகே.
எடுத்த உடனே இதான் நிலம், இதுதான் கதவு அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம மொபைல் ஷோரூம் போகிறோம், அங்கே போனோம்னா இது எத்தனை ஜிபி ரேம், எத்தனை ஜிபி ஸ்பீடு, என்னென்ன அக்சஸ் இருக்கு அப்படின்னு கேட்குறீங்கல்ல, அவர் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாரோ அதே மாதிரி இந்த மரத்தோட ஸ்பெஷலை ஃபுல்லாக நாங்கள் சொல்லிடுவோம்.
ஓகே. ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. ம், ம்.
அதுக்கப்புறம் தான் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இப்போ இதுல ரேட்டு அதிகமான மரங்கள் இருக்கு, கம்மியான மரங்கள் இருக்கு, உங்களுக்கு எது சார் வேணும், உங்க பட்ஜெட் எவ்வளவு, நீங்க எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க, பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம்.
ஓகே. ம்.
அதுக்கடுத்து இதுல என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்ற எல்லா கேட்டகரியும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் அடுத்த ப்ராசஸ் போவோம்.
ஓகே.
அதனால மேக்சிமம் இந்த இது தேக்கு தானா, எங்க நாங்கள் கேட்ட மரத்துல நீங்க பண்ணீங்களா அப்படின்ற சந்தேகம் வர வர வாய்ப்பே இல்லை.
அப்படின்ற
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க வந்து ஒரு சென்னையில இருந்து நீங்க ஒரு ஆர்டர் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் நாங்கள் கிரியேட் பண்ணிடுவோம்.
ஓகே, ஓகே, okay. Okay. ஓகே.
சரிங்களா? இப்போ வாட்ஸ்அப் குரூப் இன்னைக்கு ஆர்டர் கொடுக்குறீங்களா, உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் நீங்க டெலிவரி கேட்குறீங்க, இருபது நாள்ல இருந்து இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பத்தாம் தேதினு வச்சுக்கோங்க, நீங்க ஒரு முப்பதாம் தேதி நீங்க டெலிவரி கேட்குறீங்க.
ம். ம். ம்.
அப்போ ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். உங்க மரத்தை நாங்கள் இன்னைக்கு எடுத்துட்டோம், இன்னைக்கு நாங்கள் கட் பண்ணிட்டோம், இன்னைக்கு நாங்கள் காய வச்சுட்டோம், அடுத்து இழப்பு பிளேனிங் போயிருச்சு, அடுத்து கார்பெண்டருக்கு போயிருச்சு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு போட்டோ அப்டேட் வந்துட்டே இருக்கும்.
என்ன ப்ராசஸ் நடக்குது? ஓகே. ஆ. ம், ம், ம். ஓகே. ஓகே.
ஒருவேளை நீங்க அன்னைக்கு வந்து பார்த்தாலும் அந்த வாட்ஸ்அப்ல இருக்கிற இடமும் அந்த நீங்க நேர்ல வந்து பாக்குற இடமும் கரெக்டா இருக்கும். ஒரு நம்பிக்கைக்காக நீங்க, ஏன்னா எங்கேயோ இருந்த ஒருத்தர் ஆர்டர் கொடுக்குறாரு, அப்ப அவர் வந்து அங்க திருப்தியா இருக்கணும்.
Okay, okay. ஆமா.
நம்ம பொருள் வந்து நம்ம பார்த்து பார்த்து பண்றோம், நம்ம நம்ம ஆசைப்பட்டு ஒரு வீடு கட்டுறோம், அந்த வீடை நம்ம எப்படி விரும்பி கட்டுறோமோ அதே மாதிரி அவர் வாங்கக்கூடிய பொருளும் அவர் ஒரு இன்ட்ரெஸ்டா திருப்தியா பண்ணணும்ல.
Okay, okay, okay.
அவருக்கு நாங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவருக்கு நாங்க ஒரு நம்பகத்தன்மையை வந்து உருவாக்கி கொடுக்கணும். நம்பிக்கையா இங்க எடுத்தா நல்லா இருக்கும், நல்லா குவாலிட்டியா இருக்கும், நம்ம இல்லைனாலும் நம்ம எதிர்பார்த்த குவாலிட்டி இங்க கிடைச்சிச்சு அப்படின்ற அளவுக்கு நாங்க பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ம். ஓகே. Okay sir. இப்போ வந்து தேக்கு மரம்லாம் நம்ம பார்த்துட்டோம்.
ஆ
இங்க மேக்ஸிமம் நீங்க அது மட்டும் தான் பண்றீங்களா? இல்ல வேற ஏதாவது மரம்லாம் இருக்கா?
இல்ல இது போக கொயிலா சார், வேங்கை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மரம் இருக்கு, கோங்கு, பசரா, போ மகாகனி, எல்லா மரங்களும் பண்றோம் சார்.
ஓகே. எல்லாமே இருக்கு.
மேஜர் வந்து நம்ம தேக்கு தான் சார், ஒரு நைன்டி நைன்டி பர்சன்டேஜ் தேக்கு தான்.
தேக்கு தான் நெறைய பேர் கேட்கறாங்க. சரி.
மற்ற மரங்களும் இருக்கு, அது வந்து அவங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி இப்போ நீங்க இது வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அதுவும் பண்ணி கொடுக்குறோம். ஆமா, நம்ம எல்லா மரமும் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகே, ஓகே.
மரத்துல வந்து இல்லைன்ற அளவுக்கு இல்லாம எல்லாமே நீங்க என்ன கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம் சார்.
இங்க என்ன இதெல்லாம் செய்றாங்க?
இங்க பாத்தீங்கன்னா மரத்தை வந்து இளைக்கிறது, இழைச்சு அங்க காடி போடுறது எல்லாமே ஃபுல்லா மெஷினரி ஒர்க் அதிகமா இருக்கு சார். எல்லாமே நல்லா ஹைடெக் மிஷின் தான். இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்டா இருக்கக்கூடிய மிஷின் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
மாஸ் ப்ரொடக்ஷன் சார் இது. இப்போ பாத்தீங்கன்னா எவ்வளோ பல்க் ஆர்டர் வந்தாலும் நம்ம சீக்கிரமா டெலிவரி பண்ற அளவுக்கு நம்மகிட்ட கெப்பாசிட்டி இருக்கு.
ஓகே.
அதனால பாத்தீங்கன்னா இங்க இருக்கவங்க போலாம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆளு, மிஷின் நல்லா ஆப்ரேட் பண்ணக்கூடியவங்க, நல்லா சீரியஸ் ஸ்டாஃபா நம்மகிட்ட இருக்காங்க. எல்லாமே நல்லா ப்ராசஸ் வந்து ஒவ்வொன்றையும் ஃபாலோ பண்ணி வாட்ச் பண்ணி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Okay sir. இப்ப இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நிலவு, ஜன்னல், ஃப்ரேமு இதெல்லாம் செஞ்சு ரெடிமேடா குடுக்குறாங்க.
ஆ ஆமா ஆமா எல்லாமே எல்லாமே இங்க ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்க மில்லுல பார்த்துருப்பீங்களா, அந்த மரம் அறுக்கிறது செய்யறது எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அடுத்த ப்ராசஸ் அந்த மரத்தை காய வச்சுட்டு இங்க வந்துருவாங்க.
ஓகே,
இங்க வந்து அடுத்த ப்ராசஸ் நம்ம ப்ரொடக்ஷனுக்கு தேவையான ப்ராசஸ் இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது.
சரி,
இங்க ஸ்டார்ட் பண்ணி இவங்க ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு அடுத்து பாலிஷ் இருக்குல்ல, நம்ம வார்னிஷ் பாலிஷ் பண்றது அந்த செக்ஷனுக்கு அடுத்து போயிடும்.
Okay sir.
ஆமா
இப்போ இப்போ நிலவுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வாங்குவாங்க இல்லைங்களா? அது என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஆமா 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 சார். மினிமம் பாத்தீங்கன்னா மரத்தை பொறுத்து இருக்கு சார். ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு ரேட்டு. இப்போ சாதாரண ஒரு மினிமமான மரத்துல பண்றீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் வந்து பெட்ரூம் நிலம் இந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்.
சரி, ஆ
நல்லா பெரிய நிலம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கூட அந்த மரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு.
மாறும்.
இப்போ சாதாரண போன் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாயில இருக்கு.
ஓகே, ஆமாம் ஆமாம்.
இது ஐபோன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாயில இருக்குல்ல, அதுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை சார்.
ஓகே சார், இது எதுக்காக ரெடி பண்ணுறாங்க?
சார் இது பார்த்தீங்கன்னா கதவுக்கான பலகை சார். இப்போ கதவுல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பலகை நாலு பலகை வச்சு நம்ம கதவு பண்ணியிருப்பாங்க.
சரி,
இது பார்த்தீங்கன்னா முன்னாடி கையில டைட் பண்ணியிருப்பாங்க சார்.
ஆமாம்.
கை மிஷின் வச்சு டைட் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் கிளாம் கேரியர். இந்த மிஷின் பேர் வந்து hydraulic clamp carrier.
Okay okay
இது வந்து ஹெவி டைட் சார். நம்ம குவாலிட்டியான பசை யூஸ் பண்ணியிருப்போம்.
ஓகே.
நல்ல குவாலிட்டியான ஃபர்ஸ்ட் கிளாஸ் பசை யூஸ் பண்ணி,
இப்போ வந்து தனித்தனி பலகையில் நீங்கள் பசை இது பண்ணி அதை எடுத்து இதில் வச்சுருவீங்க.
ஆமா பசை யூஸ் பண்ணி இந்த ஏர் கம்ப்ரஸர் மூலமா டைட் பண்ணும்போது நல்லா பிடிச்சிக்கிறோம்.
ஓகே,
நல்லா ஹெவி டைட் ஆயிரும். உங்களுக்கு இந்த பலகை வந்து அந்த ஜாயிண்ட் ஒட்டுனதே தெரியாது. ரொம்ப ஃபினிஷிங் வந்து ரொம்ப நேச்சர் ஆயிரும். இப்போ ஒரே மரத்துல பண்ண மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் ஆயிரும்.
வந்துடும். ஓகே ஓகே.
ஆமா ஆமா ஆமா
இப்போ இதை வச்சு நீங்கள் ரெடிமேட் டோர் செய்கிறது.
ஆமா ஆமா நம்ம குவாலிட்டியா ஜாயிண்ட் வந்து குவாலிட்டியா இருக்கும்.
இப்போ இது எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குதுன்னு செக் பண்ணலாமா?
ஆ பாத்துலாம் சார்.
ஏறி நின்னா இதாகாத ஒன்றும் ஆகாதா?
அது ஒண்ணும் செய்யாது.
நானும் ஏறி நிற்கிறேன்.
ஏறி நில்லுங்க. என்ன என்ன போதுமா? இன்னும் ரெண்டு பேரை கூப்பிடுமா?
போதும் போதும், லைட்டாக கூட அசையல.
போதில்ல. நல்லா ஹெவி டைட் ஆகுது சார். உங்களுக்கு நல்லா குவாலிட்டியான பசை போட்டு இந்த மாதிரி ஹெவி மிஷின்ல நம்ம பண்ணும்போது.
இப்போ இது வந்து உட்டன் டோராக கொடுப்பீங்களா எப்படிங்க? உட்டன் டோர் தான் இல்லை.
ஆமா உடன் டோர் தான் சார், உடன் டோர் சார்.
இந்த இடத்துல என்ன நடக்குது?
இது பாத்தீங்கன்னா சிஎன்சி சார். இங்க ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா கதவுக்கு டிசைன் போடுறது சார். இந்த கதவு நிலையை சுத்தி இந்த அணிவுட் செட்டுன்னுவாங்க. அந்த கஜலட்சுமி, விநாயகர், என்ன சாமி படம், என்ன நீங்க என்ன டிசைன் கொடுத்தாலும் நாங்க பண்ணி கொடுக்குறதுக்கு நம்மகிட்ட எல்லா டிசைன் இருக்கு. நீங்க அட்வான்ஸா வேற டிசைன் கொடுத்தாலும் அதை பண்றதுக்கு நம்மகிட்ட ஆள் இருக்காங்க. அதை நீட்டா டிசைன் பண்ணி உங்களை நீங்க கேட்கிற டிசைன் நாங்க டோர்ல பண்ணி கொடுத்துருவோம் சார். சார் இப்போ இது வரைக்கும் நம்ம ஃபேக்டரியா பார்த்துட்டு வந்தீங்க. இப்போ மரம் அடுத்து எப்படி ப்ராசஸ் பண்ணது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம பார்த்துட்டு வந்தோம். இப்போ இது பாத்தீங்கன்னா ஃபினிஷ்டு குட்ஸ் சார்.
ஓகே
வர்ற கஸ்டமருக்கு ஒரு ஐடியாவுக்காக நம்ம ஒரு டிஸ்பிளேக்காக இந்த ஒரு ஷோரூமே வச்சிருக்கோம். தனியாகவே ஒரு ஷோரூம் வச்சிருக்கோம்.
ஓகே
இப்போ இது பாத்தீங்கன்னா ஒரு தேக்குல ஒரு ஃபினிஷ் பண்ண ஒரு மெயின் நிலையம், ஒரு கதவும், அதை ஒன் சைடு அட்டாச், இது வந்து அட்டாச்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது வந்து அணிவுட்டு சார். இப்போ இந்த இது வந்து இந்த சுத்தி இருக்கக்கூடிய ஒரு பார்டர், ஒரு டிசைன் வீட்டுக்கு வச்சோம்னா ஒரு ராஜ நிலைனால இந்த மாதிரி தான் வைப்பாங்க.
ஆ, பார்டர் ஃப்ரேம் ஒர்க் மட்டும். ஓகே
ஆமா, இது வந்து இந்த கீழ்படி எல்லாமே வச்சு உங்களுக்கு செட்டா இருக்கு. இப்போ உங்க வீட்டுக்கு வேணும்னா நீங்க இது இப்படியே எடுத்துட்டு போய் நீங்க ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ இந்த மாதிரி பண்ணணும்னா அதான் என்ன ரேஞ்சிலேருந்து?
அந்த மாதிரி ஒரு செட்டப்ல இருக்கு. ஆமா, ஒரு மினிமம் ஒரு ஐம்பத்தாயிரம் ரூபா ஸ்டார்டிங்ல வந்து ஐம்பத்தாயிரம் ரூபாயில இருந்து ஒரு ஸ்டார்ட் ஆகும் சார். இப்போ ஒரு உதாரணமா பாத்தீங்கன்னா இந்த நிலம் மட்டும் போது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
Okay.
இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த நிலம் மட்டும் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
Okay.
கிரில்லு உங்களுக்கு அணி விட்டு எல்லாமே ஃபினிஷ் பண்ணி உங்களுக்கு வந்துடும். ஒரு டோர்னு பாத்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு இருபதாயிரம் ரூபா இந்த செட்டுக்கு. இப்போ இந்த இதுக்கு ஏற்ற மாதிரினா ஒரு இருபது ரூபா, ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்.
Okay.
இப்போ டோர் வந்து மினிமமே அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் கம்மியெல்லாம் கிடைக்கும். இப்போ பதினஞ்சாயிரம் ரூபாயில இருந்து கூட நம்ம தேக்கு டோரு கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay. Okay.
இந்த மாதிரி கார்விங் பண்ணி ஃபினிஷ் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். இப்போ இது வந்து ஒரு நார்மலா ஒரு பேஸ் மாடல் மாதிரி. அந்த இன்னொரு செக்ஷன் இருக்கு, அங்க பாருங்க, இன்னும் கிராண்டாவும் இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம அந்த ஹேண்ட்ல பண்ண இதெல்லாம் இருக்கும்.
ஓகே, ஓகே.
சிற்பிகள் இருப்பாங்கல்ல, நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி நல்லா எக்ஸ்பீரியன்ஸான சிற்பிகள் இருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அவங்க கையில பட்டு வரும்போது அதோட தன்மையே மாறும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா அற்புதமா இருக்கும்.
ஓகே.
அந்த டிசைன்ஸ்லாம், இந்த பூ டிசைனு, அந்த மேல இருக்கக்கூடிய அந்த கார்விங்ஸ் எல்லாமே நல்லா நீட்டா பண்ணியிருப்பாங்க. இங்க இருக்கிறது ஃபுல்லாவே இந்த மாதிரி இந்த காரைக்குடி செட்டிநாடு மாடல் அப்படின்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, ஆமா. அந்த மாரி இருக்கு. அதோட பெருசாவும் இருக்கு இல்லையா?
ஆமா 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 எல்லாமே நல்லா பிரம்மாண்டமா இது இந்த மாதிரி தான் சார் விரும்புறாங்க எல்லா கஸ்டமருமே. வரவங்களோட எதிர்பார்ப்பு வந்து இந்த மாதிரி தான் இருக்கு. நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணா எப்படி இருக்கும் நிறைய பேருக்கு தெரியாதுல்ல.
ம், ம். ஆமா.
இப்ப எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க, அதை பார்த்துட்டு வந்திருப்பாங்க. இங்க வந்து எல்லாமே இங்க இந்த மாதிரி நம்ம ஒரு டிஸ்பிளே வச்சிருக்கும் போது அவங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்குது.
ஓகே.
இந்த மாதிரிலாம் வைக்கும்போது நல்லா கிராண்டா தெரியும். உங்க வீட்டுக்கு வைக்கும்போது நல்லா பெருசா இருக்கும். இந்த பின்னாடி பாருங்க, மேல அந்த சில சாமியெல்லாம் பாருங்க, அந்த கஜலட்சுமி, அந்த யானை, அந்த அந்த கோபுரம், அந்த ஆர்ச்சு, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா அற்புதமா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு தூண் மாதிரி இருக்கும், ஒரு தூண் மாடல் அந்த மாதிரி இருக்கும்.
ம், ம், ம். இது வந்து எந்த வுட்ல வேணாலும் இத மாரி கொண்டு வர முடியும் இல்லையா?
ஏன் தேக்குல பண்ணலாம். தேக்குல பண்ணா உங்களுக்கு பாக்குறதுக்கு அந்த லுக்கிங் நல்லா இருக்கு சார். நிலைக்குன்னு உகந்த மரம் வந்து இந்த தேக்கு நல்லா இருக்கு சார்.
Okay, okay.
Maximum தேக்குல தான் அந்த மாதிரி வாசக்கால் கதவு எல்லாம் பயன்படுத்துவாங்க.
அதே மாரி டிசைனுக்கு ஏத்த மாரி உங்களுக்கு டைம் எடுக்கும் இல்லையா?
ஆமா ஆமா கண்டிப்பா சார். நம்ம நீங்க எவ்வளவு நாள் உங்களுக்கு ஆர்டர் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாங்க பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
ஆமா, நீங்க ஒரு பத்து நாள்ல வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி ப்ராசஸ் பண்ணி கொடுப்போம். இருபது நாள் முப்பது நாள் கொடுத்தீங்கன்னா இப்போ உங்க ஒர்க்கை பொறுத்து டைமிங் ஆகும் சார். இப்போ நிறைய டிசைன்ஸ் கார்விங்ஸ் நிறைய இருக்குன்னா அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும்.
ம், ம். ஓகே.
எவ்வளவு நாள்ல நீங்க கேட்குறீங்களோ அவ்வளவு நாள்ல நம்ம பண்ணி கொடுக்கறதுக்கு நம்மகிட்ட எல்லா வசதியும் இருக்கு சார்.
சரி, மெயின் வாசல் கால் இல்லாம பூஜா ரூமுக்கு டோர் அது மாரிலாம் கூட வச்சிருக்கீங்க.
ஆ அது இருக்கு சார். இது பூஜா டோர் சார்.
ஓகே.
ஆமா, இதுல நீங்க பெல் ஃபிட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அந்த மணி மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். அது போக நம்ம சாமி பூஜைக்கு தேவையான சாமி சிலையும் பண்ணி கொடுக்குறோம் சார். ஆமா, அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி விநாயகர், லட்சுமி அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னாலும் சிலை மாதிரியே நாங்கள் செஞ்சோம்.
ஓகே. ஓ இந்த மாரிங்களா?
அதான் நான் சொன்னேன்ல, நம்மகிட்ட சிற்பிகள் நிறைய இருக்காங்க.
ஓகே, ஓகே.
அவங்கள வச்சு நம்ம நீங்க என்ன கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி குடுக்கலாம்.
மரத்துல நாங்கள் என்ன வேணாலும் பண்ணி தரோம் சார். சார் இப்போ மெயின் நில ராஜநிலை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாலிஷ் செக்ஷன் வந்து தனியாக இருக்குது சார்.
ம்.
நல்லா குவாலிட்டியான பெயிண்ட்ஸ் தான் சார் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு பெயிண்ட்டும் அந்த வார்னிஷ் சீலர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அது நல்லா குவாலிட்டியா இருக்கா, அந்த ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா உரியும் கம்ப்ளைண்ட் வரும். அந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம் தான் வாங்குறோம். அதையுமே நாங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். இப்போ உதாரணத்துக்கு பாலிஷ்ல பார்த்தீங்கன்னா கிளாஸி, மேட்டு, நேச்சர் ஃபினிஷிங் அந்த மாதிரி இருக்கு. அப்போ அந்த மாதிரி வெரைட்டி யூஸ் பண்ணும்போது இந்த இது பார்த்தீங்கன்னா கிளாஸில யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஆமா, இது வந்து நேச்சரு.
இது மேட்டு.
இந்த மேட்டுன்ற பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாடல் வந்து மேட் ஃபினிஷிங். இப்போ இது வந்து அப்படியே தேக்கு மரம், அப்படியே உங்களுக்கு வந்து எத்தனை எவ்வளவு வருஷம் ஆனாலும் இது வந்து அப்படியே இருக்கும்.
Okay okay.
இந்த கலரும் மாறாது, எந்த ஒரு பேட் ஆகாது. அப்போ அந்த கிளாஸ்ன்றது வந்து அப்படியே பளபளப்பா தெரியும், அது உங்களுக்கு சைனிங்கா தெரியும்.
ம் ம். ஓகே ஓகே.
அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதம் இருக்கு.
சரி.
கஸ்டமர் எந்த மாதிரி பாலிசி ஐட்டம் கேட்குறாங்களோ, எந்த மாதிரி ஃபினிஷிங் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுப்போம்.
இங்கே வந்து அந்த ரெடிமேடு flush door, membrane doors அதெல்லாம்.
ஆமா சார், plus door, அந்த மெமரைன் டோர் அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
ஆமா, இது வந்து அந்த டோருக்கு தயாரிக்கிறதுக்கான ரா மெட்டீரியல் சார்.
ஓகே.
டோருக்குள்ள பார்ட்டிகல் போர்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ, இன்சைடு வைக்கிறது.
டோருக்குள்ள இன்சைடு வைக்கிறது. சுத்தி உங்களுக்கு தேக்கு ஃப்ரேம் ஆறு இன்ச்சு ஃப்ரேம் கொடுத்துருவோம் சார். ஒரு வெளியில பாத்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு நாலு இன்ச்சு தான் வைப்பாங்க.
ஓகே ஓகே.
நாங்க ஆறு இன்ச்சில் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அந்த பூட்டு ஹேண்டில் அந்த மாதிரி எல்லாம் ஃபிட் பண்றதுக்காக உங்களுக்கு ஆறு இன்ச்சில் நாங்க ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம், அதெல்லாம் அதில் தான் இருக்கும். ஓகே.
அது போக இதுக்கு அச்சமார் சீட்டு, வாட்டர் ப்ரூஃப் அச்சமார் சீட்டு.
ம்.
இது வந்து ரெண்டு பக்கம் உங்களுக்கு ஒட்டி இதுக்கு மேல நம்ம மைக்கா ஷீட் ஒட்டி உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
இதுல நீங்க கார்விங் பண்ணாங்களா உள்ள பாத்திருப்பீங்க. அந்த மாதிரி சிஎன்சில நீங்க கார்விங் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். கார்.
டூ டி த்ரீ டி இதுல பிராஸ் டோரு, டைமண்ட் டோரு, அந்த மாதிரி என்ன வெரைட்டி வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். நிறைய அந்த இன்சைடு போடுவாங்க சார். இப்போ பெட்ரூமுக்கு, இந்த ஸ்டடி ரூமு, இந்த ஹால் உள்ள இன்சைடு வர்றதுக்கு நிறைய யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், கொஞ்சம் கம்மியான ரேட்டில் கிடைக்கும்.
ஆமா, ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே.
ப்ளஸ் டோர் இது மாதிரி சொல்லிட்டு இருந்தோம்னா அந்த மாதிரி டோர் சார். இப்போ இது ஃபுல்லாக அந்த பெட்ரூமுக்கு அந்த இன்னர் சைடில் யூஸ் பண்றது சார்.
ம்.
இப்போ அதுலேயே கொஞ்சம் இது வந்து பிரிண்டிங் டோரு, கொஞ்சம் அட்வான்ஸாக நம்ம ஏதாவது டிசைன் டிசைன்ஸை நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி. இது வந்து பீடிங் டோர் சார்.
ஓகே.
இந்த மாதிரி அந்த டிசைன்ஸ்லேயும் அவுட்லைன் மட்டும் பீடிங் போட்டு கொடுக்குறது.
சரி, ஓகே. இப்போ
ஆமா, இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் நம்மகிட்ட இருக்கு.
ஓகே, இப்போ இந்த மாதிரி டோர்ஸ் வந்து என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது?
இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது சார். மினிமம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஒரு மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா வரைக்கும் கூட, ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா அந்த மாதிரி அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்னென்ன இதுல இப்போ எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நம்ம பண்ணக்கூடிய விஷயத்துக்கு சார்ஜ் கொஞ்சம் அதிகமாக வரும்.
Okay okay.
ஆமா
இது மெம்பரைனு நம்ம அங்கே வந்து ஜாயின் பண்ணுறது பார்த்தோமே வுட்டு, அதில் வர்ற வுட்டுன்ற ஒரு இதுவா?
ஆமா சார். ஆமா, அது வந்து இந்த உட்டன் டோர் இந்த மாதிரி அந்த பலகை வருதுல்ல சார், இந்த இவ்வளவு பெரிய பலகை போடும்போது இதுல ஒரு ரெண்டு பலகை மூணு பலகை ஜாயிண்ட் வரும்.
ஓகே. ஆமாம் ஆமாம். Okay okay.
ஆமா
இப்போ அதுலேயும் வந்து இது மாதிரி நீங்கள் சிஎன்சியில் கட் பண்ணி நீங்கள் டிசைன் பண்ணி போடுவீங்க.
ஆமா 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 ஆமா
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் குவாலிட்டியாக தான் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது எவ்வளோ நாள் வாரண்டின்னு ஒன்று கொடுக்குறீங்க?
சார். இது வந்து தலைமுறை தாண்டி கடந்து போகக்கூடிய விஷயம் தான் சார். இப்ப இது வந்து இத்தனை நாள் தான் இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. நல்லா குவாலிட்டியான பொருள், நல்லா ஹண்ட்ரட் இயர்ஸ் கூட வாரண்டி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியான நாங்கள் பயன்படுத்துகிறோம். மரம் மரமாக இருக்கட்டும், ஃபினிஷர் குட்ஸாக எதாக இருந்தாலும் நல்லா குவாலிட்டியாக தான் சார் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்
ஓகே சார், அப்போ நீங்கள் கொடுத்த டோரில் ஏதாவது கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா?
சார். இப்போ இது பார்த்தீங்கன்னா இயற்கை பொருள் தான் சார். மரம் மரத்தில் வந்து ஏதாவது சன் கிராக் அப்படின்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன அந்த கீரல் விரிசல் அந்த மாதிரி வரும். இப்போ அதுக்காக தான் நம்ம காய வச்சே பண்ணிடுறோம். மரத்தை நம்ம பண்ணும்போதே நல்லா காய வச்சு எந்த கம்ப்ளைண்ட் வராத அளவுக்கு தான் பண்றோம். அதையும் மீறி வரும் பட்சத்துல நம்ம அதை வந்து சரி பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓகே,
அதாவது ரொம்ப எல்லாம் வராது, ரொம்ப டேமேஜ் அந்த அளவுக்குலாம் வராது. சின்ன சின்ன விஷயங்கள் வரதான் செய்யும். ஏன்னா இது இயற்கைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். மழை காலத்துல ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சின்ன கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா நம்ம சரி பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஃப்ரீயாகவே?
பண்ணி ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை
ஓகே ஓகே சார், இப்போ ஷோரூமை பார்க்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி சார் இது நீங்கள் என்ன பண்ணி தர?
சார். இப்போ உதாரணமா நீங்க ஒரு திருச்சியிலேருந்து நீங்க கால் பண்றீங்க.
ம்.
எங்களுக்கு ஒரு என்கொயரி வருதுன்னா நாங்கள் வந்து அவருக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். சார் உங்களுக்கு நீங்கள் வர மாதிரி இருந்தால் வாங்க, இல்லை நாங்கள் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கனாலும் நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம். நம்ம காரு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி கார் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். எத்தனை மணிக்கு நீங்கள் ஒரு ஏழு மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து நாங்கள் ஏழு மணிக்கு உங்களை கூப்பிட்டு வந்து எங்கள் ஃபேக்ட்ரி ஃபுல்லாக உங்களுக்கு விசிட் பண்ணி காமிச்சிருவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
சரி, ஓகே. இப்போ வந்து அவங்க ஆர்டர் கொடுத்துட்டாங்க, நீங்கள் செஞ்சு டெலிவரி பண்ணுறது அது எப்படி?
சார் இப்போ நம்ம பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான சிட்டிஸ்ல நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது சார். இப்போ உதாரணமாக கோயம்புத்தூர், திருப்பூர், தாராபுரம், ஒட்டாஞ்சத்திரம், கரூர், ஈரோடு, திண்டுக்கல், இந்த பக்கம் மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு ஆனையூர், மேலூர் இந்த மாதிரி இடங்கள்ல இருக்குது. திருமங்கலம், விருதுநகர், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம பிரான்ச்சஸ் இருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி, தேவ தேவக்கோட்டை, ராம்நாடு, தஞ்சாவூர் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம கடைகள் இருக்கு. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு நியர்பை இருக்கிற பிரான்ச்சில் வச்சு நம்ம அங்கேருந்து உங்கள் குட்ஸை வந்து நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ஓகே
ஓகே. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே எப்படி நிலக்கதவுக்காக ஒரு ஷோரூம் இருக்கோ இதே மாதிரி ஃபர்னிச்சருக்கு தனியாக ஒரு ஷோரூம் வச்சிருக்கோம். இப்போ sofa, பீரோ, கட்டில், பூஜா செட்டு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாதிரி எல்லாமே நம்மகிட்ட ஒரு தனியாகவே ஒரு ஷோரூம் இருக்கு.
okay okay
வாங்க அங்கே வேணா பார்க்கலாம் சார்.
வணக்கம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா Furniture ப்ரொடக்ஷன் யூனிட்டை பார்த்துருப்பீங்க, நிலச்சனல் யூனிட்டை பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபர்னிச்சருக்குன்னு ஒரு ஷோரூம் வந்து தனியாக இருக்குன்றத சொல்லியிருப்பாங்க ஆல்ரெடி. அதுதான் இந்த வியூவு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா, பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதெல்லாம் இருக்குது. அடுத்த ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் இதெல்லாம் வச்சுருக்காங்க. வந்து இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது மாடலில் மட்டும் ரெடியாகவே இருக்குது. இதில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணாலும் சரி, இல்லை நான் ஃபோட்டோ மாடல்ஸ் நிறையா வச்சுருக்கேன். நம்ம ஆல்ரெடி செஞ்சது, அதாவது மற்றவங்க செஞ்சதை நம்ம செஞ்சுருக்க மாட்டேன். நான் என்ன புதுசாக பண்ணியிருக்கேன் அந்த புது பேட்டர்னாக தான் பண்ணியிருக்கேன். அந்த பேட்டர்னில் நீங்கள் என்ன மாடல் கேட்டாலும் செஞ்சு கொடுத்துப்பேன். அதே மாதிரி உங்ககிட்ட இதே மாடல் வந்து வேறு வேறு டிஃப்ரெண்ட்டான மாடல் வேணும் எனக்கு, எனக்கு பிடிச்ச மாதிரி மாடலில் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்னா கண்டிப்பான மாடல் செஞ்சு கொடுப்போம். அதில் எப்படிப்பட்ட டிசைனாக இருந்தாலும் சரி கம்பல்சரி பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி தனித்துவமான ஆட்கள் நம்மகிட்ட இருக்காங்கன்றதை உறுதியாக சொல்ல முடியும்.
ஓகே சார். இப்போ நம்ம ஆன்லைன்லலாம் நம்ம நிறைய பார்க்குறோம், நிறைய கடையெல்லாம் வந்து விளம்பரம் போடுறாங்க.
சரி,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபைவ் சீட்டர் சோஃபா இருக்குது அப்படின்னு வைங்களேன், பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் அதுக்கே கொடுக்குறோம், உற்பத்தி ப்ரைஸுக்கே கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
நானுமே பெருமையாக சொல்லிக்கலாங்க. ஆனால் தேக்குங்கிறத உறுதியாக சொல்கிறேன். ஒரிஜினல் தேக்கு நான் பண்ணுறேன். எடுத்துக்காட்டு அவங்க எங்கேருந்து வந்தாலும் சரி, சென்னை, பெங்களூரு, கோயம்புத்தூர், கர்நாடகா, எங்கேருந்து இந்தியாவில் எங்கேருந்து வந்தாலும் சரி, தேக்கை வந்து என் பொருளை வந்து ஒரு தடவை பார்க்க சொல்லுங்கள். என் பொருளுக்கும் அடுத்த கடையில் இருக்க பொருளுக்கும் வித்தியாசம் கொஞ்சம் கூட இல்லாட்டினா நீங்கள் என்கிட்ட எடுக்க வேணாம். அவங்களுக்கு கொடுக்குற அங்கே கட்டுற பணத்தை நான் கட்டி தரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் வந்து தேக்கு இருக்குன்றாங்க. ஆனால் தேக்கோட ரேட்டு உங்களுக்கே தெரியும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா மரத்தை பற்றி தெரியாம கூட இப்போ வீடு கட்ட ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சின்ன விஷயத்த சொல்லி கொடுத்துருவாங்க. தேக்கு இன்ன ரேட்டில் வரும், இந்த சதுரடி இன்ன ரேட் வரும் அப்படின்றக்குள்ள ஒரு Furniture ஒரு பன்னெண்டாயிரம் பாஞ்சாயிரத்துக்கு கொடுக்குறாங்கன்னா எவ்வளோ பெரிய அதிசயமான விஷயம். அதை ஏற்றுக்கிறீங்களா நீங்கள்? அதே மாதிரி அதில் தேக்கு தான் போடுறாங்கன்றத உங்களை நம்ப வைக்கக்கூடிய ஆட்கள் நிறையா இருக்காங்கன்றத இதுலேயே தெரிஞ்சுக்கலாம். உண்மைத்துவத்துக்கு என்னைக்குமே வந்து விலை மதிப்பு இருக்கத்தான் செய்யும்ன்றதை இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம், இந்த வீடியோல இருந்து தெரிஞ்சுக்கலாம்ன்றதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து தேக்கட்டில், இது வந்து ஒரு கஸ்டமைஸாக தான் பண்ணியிருக்கேன். எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க, ஆன்லைன்லையோ இல்லை ஒரு நீங்கள் நேரடியாக டேரெக்டாக போய் Furniture பார்க்கணும்னு நினச்சி ஷோரூம்லேயே பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பெட்டில் வந்து பிளைவுட் போடுவாங்க, நம்ம தேக்கு தான் பண்ணுவோம்.
அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தேக்குனாலும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு தேக்கு போட்டு ஒரு சின்ன ஆப்பு குச்சி கூட வந்து பார்த்தீங்கன்னா தேக்குல தான் வரும்ன்றத அழுத்தி சொல்கிறோம் நாங்கள்.
இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். டீ குட்டில் என்ன மாதிரியான வெரைட்டிஸ்லாம் இருக்குது, உங்கள் பட்ஜெட்டில் எது வந்து செட் ஆகும் அப்படின்றதும் புரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நம்பிக்கையாக வாங்கலாம், எவ்வளோ நாள் வாரண்டி கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் டீக்கில் நீங்கள் எந்த பொருளை வாங்குறீங்க அப்படின்னாலும் அதுக்கான ஒரு வேல்யூ அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதை விட கம்மியான வேல்யூவில் யாராவது கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா அவங்களுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்குறது பெட்டராக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட டேரெக்டாகவே இவங்களுடைய ஃபேக்ட்ரிக்கு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கான ஃப்ரீ விசிட்டையும் வந்து இவங்க ரெடி பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து வாங்கணும்னு நினச்சாலும் அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதில் உங்கள் கருத்துக்கள் எது வந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.